இந்த உரையை கேட்பதற்கு முன்பாக முதன் முறையாக நமது தமிழருவி சிந்தனை களஞ்சியம் சேனலை காண்பவர்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நல்ல கருத்துக்களை உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். மறக்காமல் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். அப்பொழுதுதான் இந்த சேனலில் நாங்கள் பதிவேற்றம் செய்யும் ஒவ்வொரு காணொளிகளும் உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நன்றி.
Tamilaruvi Manian சிந்தனை களஞ்சியத்தில் கவியரசர் கண்ணதாசனை பற்றி காது கொடுத்து கேட்க மீண்டும் ஒருமுறை உங்களை நான் அழைக்கிறேன். கவிஞர் இயற்றியுள்ள ஒவ்வொரு பாடலுக்கு பின்னும் அவருக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் மறைந்து கிடக்கின்றன. இல்லையெனில் இவ்வளவு உயிர்த்துடிப்பான பாடல்களை அவர் எழுதியிருக்க முடியாது என்று பதிவு செய்தவர் அவருடைய உதவியாளர் ராமகண்ணப்பன். ராமகண்ணப்பன் கவிஞரின் இறப்பு வரை அவருடைய நிழலாக இடையறாமல் பயணித்தவர். கவிஞர் தன்னுடைய பயணத்தில் கடந்து வந்த மேடு பள்ளங்கள் அனைத்தையும் ஒரு மௌன சாட்சியாய் பார்த்து பழகிய ராமகண்ணப்பனின் கருத்து பொய்யின் நிழல்படாத நிஜமாகும். கவிஞரின் தனித்துவமான எழுத்திற்கெல்லாம் அவரது அனுபவங்களே அடிப்படை. மாக்சிம் கார்கிக்கும் சரத்சந்திரருக்கும் கிடைத்த ஏராளமான சுய அனுபவங்கள் கவிஞருக்கும் உண்டு. அவரது எழுத்துக்கள் பரந்துபட்ட அனுபவப் பாறையில் செதுக்கப்பட்ட கம்பீரச் சிற்பங்களாய் நிற்கின்றன என்றார் N R Dasan. A poet who could only sit on a chair and write verses would never write any verses worth the reading என்பார் கார்லைல். நான்கு சுவர்களுக்கு இடையில் நாற்காலியில் அமர்ந்து பாடல் புனைபவனால் நம் நெஞ்சில் நிலைத்திருக்கும் நல்ல பாடல்களை ஒருபோதும் தீட்ட முடியாது என்று தீர்மானமாகச் சொன்னவர் கார்லைல். கார்லைலின் படைப்பே ரஸ்கினை பாதித்தது. ரஸ்கினின் எழுத்தே காந்தியை மகாத்மாவாக மாற்றியது. அந்த முப்பது ஆண்டுகளில் நான் பெற்றுக்கொண்ட அனுபவங்கள்தான் இன்று என் எழுத்துகளாக பரிணமிக்கின்றன என்று கண்ணதாசனே வாக்குமூலம் வழங்கியிருக்கிறார். பெர்னாட்ஷாவிடம் உங்களை எது எழுதத் தூண்டுகிறது என்று ஒரு முறை கேட்டபோது வாழ்க்கை என்று ஒரு வார்த்தையில் முடித்தார். வாழ்க்கை வழங்கும் அனுபவங்களின் வலியும் வேதனையும் தான் உணர்ச்சி ததும்பும் ஒரு கவிஞனை உருவாக்குகின்றன.
அதனால்தான் கவிதை துக்கத்தின் சகோதரி என்று வர்ணிக்கப்படுகிறது. நூல் பயிற்சியாலும் மொழி பயிற்சியாலும் பெற முடியாத சில கவித்துவ அம்சங்கள் உண்டு. அவற்றுள் முதன்மையானது உணர்ச்சி ஆற்றல். உணர்ச்சியே படைப்பாளியின் மூலதனம். எந்த பொருளை பார்த்தாலும் எந்த செய்தியை நினைத்தாலும் அதை உணர்ச்சி வாயிலாகவே அணுகியவர் கண்ணதாசன். இன்று நாம் பழனி படத்தில் இடம்பெற்ற நம் கவிஞரின் அண்ணன் என்னடா தம்பி என்னடா என்ற பாடலை கொஞ்சம் பார்ப்போம். வாழ்க்கை தந்த அனுபவங்களில் வந்து விழுந்த பாடல் இது. பொய்மையும் போலித்தனமும் நிறைந்த உறவுகளின் நிஜ முகங்களையும் பணமென்னும் துர்தேவதையின் காலடியில் பாசத்தை பலியிட்டுவிட்ட மனிதர்களின் மோசமான வாழ்க்கை முறைகளையும் துல்லியமாக தோலுரித்து காட்டும் பாடல் இது. மனித உறவுகள் இன்று எந்த அளவிற்கு மலினப்பட்டு விட்டன என்பதை பட்டவர்த்தனமாய் இந்த பாடல் பறைசாற்றுகின்றது. இந்த பாடலில் அற்புதமான ஒரு வாழ்க்கை தத்துவம் இழையோடுகிறது. அந்த தத்துவ சிந்தனையே இதை ஆகச்சிறந்த பாடலாக ஆக்கிவிட்டது. முதலில் பாடல் முழுவதையும் பார்ப்போமா? அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே, ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதவன் குடும்பத்திலே. தாயும் பிள்ளையும் ஆன போதிலும் வாயும் வயிறும் வேறடா, சந்தை கூட்டத்தில் வந்த மந்தையில் சொந்தம் என்பதும் ஏதடா. பெட்டை கோழிக்கு கட்டுச் சேவலை கட்டி வைத்தவன் யாரடா, அவை எட்டு குஞ்சுகள் பெற்றெடுத்ததும் சோறு போட்டவன் யாரடா. வளர்ந்த குஞ்சுகள் பிரிந்த போதிலும் வருந்தவில்லையே தாயடா, மனித ஜாதியில் துயரம் யாவுமே மனதினால் வந்த நோயடா. வாழும் நாளிலே கூட்டம் கூட்டமாய் வந்து சேர்கிறார் பாரடா, கை வறண்ட வீட்டிலே உடைந்த பானையை மதித்து வந்தவர் யாரடா. பணத்தின் மீதுதான் பக்தி என்றபின் பந்த பாசமே ஏனடா, பதைக்கும் நெஞ்சினை அணைக்கும் யாவரும் அண்ணன் தம்பிகள் தானடா. நாம் காணும் சமூக வாழ்வில் வழி வழியாய் வளர்த்தெடுக்கப்பட்ட பண்பு நலன்கள் பணத்தால் பாழ்பட்டு போனதை வெளிப்படுத்துவதுதான் இந்த பாடலின் உண்மையான நோக்கம். படிப்பறிவை கொண்டு மட்டும் இது போன்ற பாடலை ஒருவரால் எழுத முடியாது.
உறவுகளால் காயப்பட்ட உள்ளம் உடையவனால்தான் இப்படியெல்லாம் எழுத முடியும். நம் கவிஞர் பாசம் மிகுந்தவர், குடும்ப உறவுகளை கொண்டாடியவர், உடன் பிறந்தோரை நெஞ்சார நேசித்தவர், பணத்தின் மோகத்தில் அன்பு அழிவுற்றதைக் கண்டு கண்ணீர் சிந்தியவர். பாசம் மிகுத்தேன், பற்றுதல் மிகுத்தேன், ஆசை தருவன அனைத்தும் பற்றுவேன் என்று கவிதை வடித்த கண்ணதாசன் அதன் காரணமாகவே எங்கும் பிலாக்கணங்கள், எப்பாலும் பேய்க்கணங்கள், தங்குமிடம் அத்தனையும் சரஞ்சரமாய் முட்கதிர்கள், மங்கையர்க்கும் மானிடர்க்கும் மண்ணிலுள்ள யாவருக்கும் ஒன்றல்ல உள்ளம் உள்ளே இரண்டு மனம், சொல்ல நினைப்பதெல்லாம் சொல்லாமற் போவதற்கு உள்ளமதிலே இருக்கும் ஊமைப்புண் காரணமாம். பற்றறுக்க மாட்டாமல் பாடிப் புலம்புகிறேன், சுற்றறுக்க மாட்டாமல் துயரத்தால் விம்முகிறேன் என்று வேதனையின் விளிம்பில் நின்று பாடிப் புலம்புகிறார் கவிஞர். அண்ணன் என்னடா தம்பி என்னடா என்று பழனி படத்தில் எழுதுவதற்கு முன்பே முரடன்முத்து படத்தில் பணமிருந்தால் போதுமடா மடியிலே, ஐயா பாசமென்ன நேசமென்ன உலகிலே, இனமென்றும் குலமென்றும் பேசுவார், கையில் இருந்தால்தான் விசிறி கொண்டு வீசுவார், இல்லாதான் வீட்டினிலே அன்னையும் இல்லை தந்தையும் இல்லை பெற்ற பிள்ளையும் இல்லை என்று எழுதியவர்தான் கண்ணதாசன். ஆனால் அந்த பாடலில் இல்லாத தத்துவச் சாயல் அண்ணன் என்னடா பாடலில் படிந்திருப்பதனால்தான் அது கவிஞரின் ஆகச்சிறந்த பாடல்களுள் ஒன்றாக நம் நினைவில் நிற்கிறது. மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே மகாபாரதம் செல்வம் குறித்து மிகச்சிறப்பாக பதிவு செய்திருக்கிறது. பாவம் புரிந்தவனைப் போன்றே பொருளற்றவனும் துக்கத்தை அனுபவிக்கிறான். செல்வம் படைத்தவனுக்கு மட்டுமே நண்பர்களும் உறவினர்களும் உண்டு. செல்வம் உள்ளவனால்தான் புகழை பெற முடியும். செல்வம் மிகுந்தவனே கற்றவனாக கருதப்படுவான். செல்வத்தினால்தான் கல்வி, தர்மம், மகிழ்ச்சி, இன்பம் ஆகியவற்றை ஒருவன் அடைய முடியும். உடலால் இளைத்தவன் உண்மையில் இளைத்தவன் இல்லை, செல்வம் இழந்தவனே இளைத்தவனாக இகழப்படுகிறான் என்று பேசுகிறது மகாபாரதம். சாந்தி பர்வத்தில் செல்வத்தின் சிறப்பை பேசும் மகாபாரதம் அனுசாசன பர்வத்தில் செல்வத்தை சேர்ப்பதும் துன்பம், அதனை காப்பதும் துன்பம், காக்க முடியாமல் இழப்பதும் துன்பம் என்று குறிப்பிடுகின்றது. இல்லாரை எல்லாரும் எள்ளுவர், செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு என்று வாய்மொழிந்த வள்ளுவர் செய்க பொருளை என்று நமக்கு அறிவுறுத்துகிறார்.
எப்பாடுபட்டேனும் பணத்தை தேடு என்கிறான் பாரதி. பணம் நம் கவிஞரை பல நேரங்களில் பாடாய்படுத்தி இருக்கிறது. நீதிமன்றங்களில் கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறது. வஞ்சனையும் துரோகமும் வருத்தத்தில் வீழ்த்தி இருக்கிறது. போதும் இந்த வாழ்க்கை என்று புலம்ப வைத்திருக்கிறது. கவிஞரை திறனாய்வு செய்த ஒருவர் He loved people more and was deceived by them more என்று குறிப்பிட்டிருக்கிறார். மனிதர்களை கவிஞர் மிகவும் நேசித்தார். அந்த மனிதர்களாலேயே அவர் அதிகமாக வஞ்சிக்கப்பட்டார். கடந்த கால கசந்த நினைவுகள் பழனி படத்தில் பாடலானது. அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே. அவசரமான உலகம் என்பதை நாம் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும். அந்தோனி டிமெலோ என்பவர் எழுதிய ஒன் மினிட் நான்சென்ஸ் என்ற புத்தகத்தில் உள்ள ஒரு சம்பவம் இந்த இடத்தில் நம் சிந்தனையை செழுமைப்படுத்தக்கூடியது. ஒருவர் ஒரு பேருந்தில் பயணித்தார். அந்த பேருந்து பயணியர் பசியாறுவதற்கு ஓரிடத்தில் நிறுத்தப்பட்டது. எல்லோரும் பேருந்திலிருந்து இறங்கியதை பார்த்து இவரும் இறங்கினார். அங்கிருந்த ஓர் உணவு விடுதிக்குள் சென்று அமர்ந்தார். ருசி மிகுந்த சூப்புகளும் கறிவகைகளும் வரிசையாக வைக்கப்பட்டிருந்ததை பார்த்தார். தனக்கு ஒரு சூப்பு வேண்டுமென்று கேட்டார். அந்த பேருந்திலிருந்து வந்தவரா நீங்கள் என்று கேட்டார் பரிமாறுபவர். ஆம் என்றார் இவர். அப்படியானால் உங்களுக்கு எந்த சூப்பும் தர இயலாது என்றார் பரிமாறுபவர். ஏன் என்றார் நம்மவர். பதில் இல்லை. சரி, வேக வைத்த அரிசியும் கறியும் கொஞ்சம் கொடு என்றார். அதையும் கொடுக்க இயலாது. வேண்டுமானால் ரொட்டியும் பிஸ்கட்டும் தருகிறேன் என்றார் பரிமாறுபவர். அவர் குழம்பியதை பார்த்த பரிமாறுபவர், நீங்கள் அந்த பேருந்திலிருந்து தானே இறங்கினீர்கள் என்று மீண்டும் கேட்டார். நம்மவர் தலையசைத்து ஆமாம் என்றார். அந்த பேருந்து இங்கே பத்து நிமிடங்கள்தான் நிற்கும். அதற்குள் நீங்கள் அவசரம் அவசரமாக உண்பதற்கு நாங்கள் சிரமப்பட்டு சுவையாக கறியும் சூப்பும் தயாரிக்கவில்லை. எந்த அவசரமும் இல்லாமல் நிதானமாய் ரசித்தும் ருசித்தும் உண்பதற்குத்தான் நாங்கள் பார்த்து பார்த்து பதமாக உணவு தயாரிக்கிறோம். மனமும் வயிறும் சேர்ந்து நிறைந்தால்தான் எங்களுக்கு உண்மையில் மகிழ்ச்சி. அவசர கதியில் வாயில் போட்டு திணிப்பதற்கு நாங்கள் வாங்கி வைத்திருக்கும் ரொட்டியும் பிஸ்கட்டுமே உங்களுக்கு போதுமானது என்றார் பரிமாறுபவர். நாம் அனைவருமே அவசர கதியில் இயங்குபவர்கள்.
நம்மை பெற்றவள் மடியில் தலை சாய்த்து பாசத்தை பகிர்ந்து கொள்ள நமக்கு நேரமில்லை. நாம் பெற்ற குழந்தைகளின் மழலை அமுதத்தை செவியில் நிறைத்து சிந்தை மகிழ நமக்கு நேரமில்லை. கட்டிய மனைவியிடம் காதல் ததும்ப அன்பாய் பேச நமக்கு நேரமில்லை. கடற்கரை மணலில் கால்கள் புதைய நின்று ஆரவாரிக்கும் அலைகளை பார்த்து பரவசப்பட நமக்கு நேரமில்லை. நமக்கு இரவில் நிலா பார்க்க நேரமில்லை. நட்சத்திர பந்தலை கண்டு மகிழ நேரமில்லை. பணத்தை தேடி ஓடுவதைத் தவிர எதிலும் ஈடுபட நமக்கு நேரமே இல்லை. ஓடிக்கொண்டே இருப்பவனுக்கும் கடிகாரத்திற்கும் என்ன வேறுபாடு? நொடி நொடியாய் ரசனையோடு அனுபவித்து வாழ முடியாததற்கு பெயர் வாழ்க்கையா? அடிப்படை தேவைகளுக்கான பணமிருந்தால் போதும் என்ற மன நிறைவு வராத வரை மனிதனின் ஆசைகள் அடங்கப் போவதில்லை. தெய்வம் தந்த உறவுகளும் நாமாக தேடிக்கொண்ட உறவுகளும் தானே வாழ்வை வசீகரமாக்குகின்றன. ஓடிச் சென்று நண்பர்களை உருவாக்குங்கள், முதலில் நீங்களே நண்பராக உருவாகுங்கள் என்றார் அண்ணல் நபிகளார். ஆயிரம் நண்பர்கள் இருந்தாலும் குறைவுதான், ஒரே ஒரு பகைவன் இருந்தாலும் அது அதிகம்தான் என்கிறது ஸ்பானிஷ் முதுமொழி. காலத்தின் ஓட்டத்தில், நாகரிகத்தின் வளர்ச்சியில், பண்பாட்டு மலர்ச்சியில் மனிதகுலத்திற்கு பரிசாக வாய்த்ததுதான் குடும்பம். அது உறவுகளின் சங்கிலியால் உருவெடுத்தது. ஒரு வளையம் பலவீனமடைந்தால் சங்கிலி முழுவதும் வலிமையிழந்துவிடும். குடும்ப அமைப்பு முற்றாகச் சிதைந்து போனால் உலகம் உறவுகளற்று போகும். உறவுகளற்ற உலகில் வன்முறையும் சுயநலமுமே வாழ்க்கை முறைகளாக மாறும். அவசர உலகம் ஆபத்தானது. அது சுயநலத்தில் சுருங்கிவிடக்கூடியது. அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே, ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதவன் குடும்பத்திலே என்கிறார் கவிஞர். எந்த ஆசையை நிறைவேற்றிக் கொள்ளவும் இந்த மண்ணுலகில் மனிதர்க்கு பணம் வேண்டும். பணம் இல்லாதவன் பிணம் என்பதுதானே அனுபவத்தில் நாம் அறிந்த பாடம். இளமையில் கல்வி கற்க வேண்டும். வாலிபத்தில் ஒரு பெண்ணை கரம் பிடிக்க வேண்டும். உரிய பருவத்தில் பெற்றோராக வேண்டும். எஞ்சிய காலம் பிள்ளைகளின் எதிர்காலம் சிறப்பாக அமைவதற்கு பாடுபட வேண்டும்.
வயோதிகத்தில் யாருக்கும் சுமையாகிவிடாமல் இருப்பதற்கு கொஞ்சம் பணம் சேமிக்க வேண்டும். வாழ்க்கை என்பதே ஒரு வட்டம்தானே. குடும்பம் என்பது பணமிருந்தால் குதூகலம், இல்லையென்றால் புதைமணல். வாழ்க்கை பாதையில் பணமில்லாமல் ஓர் அடிகூட எடுத்து வைக்க முடியாது. அதனால்தான் பணம் மனிதனை பைத்தியமாக்குகிறது, அறத்திற்கு புறம்பாக நடக்க தூண்டுகிறது, சுயநலமாய் சிந்திக்க வைக்கிறது, உறவுகளை தவிர்க்கச் செய்கிறது. தாயும் பிள்ளையும் ஆன போதிலும் வாயும் வயிறும் வேறடா. சந்தை கூட்டத்தில் வந்த மந்தையில் சொந்தம் என்பதும் ஏதடா. தாயும் பிள்ளையும் ஆன போதிலும் வாயும் வயிறும் வேறு என்பது நாம் அனைவரும் அறிந்த அனுபவ மொழிதான். ஆனால் சந்தை கூட்டத்தில் வந்த மந்தையில் சொந்தம் என்பதும் ஏதடா என்ற கவிஞரின் கேள்விதான் இந்த பாடலை அர்த்தமுள்ளதாக்குகிறது. பெட்டை கோழிக்கு கட்டுச்சேவலை கட்டி வைத்தவன் யாரடா? அவை எட்டு குஞ்சுகள் பெற்றெடுத்ததும் சோறு போட்டவன் யாரடா? வளர்ந்த குஞ்சுகள் பிரிந்த போதிலும் வருந்தவில்லையே தாயடா. மனித ஜாதியில் துயரம் யாவுமே மனதினால் வந்த நோயடா. இந்த பாடலில் தத்துவச் சாயலை தழுவி நிற்பது மனித ஜாதியில் துயரம் யாவுமே மனதினால் வந்த நோயடா என்ற சிந்தனைச் சிதறல்தான். வளர்ந்த குஞ்சுகள் பிரிந்தாலும் அவற்றின் தாய் வருந்துவதில்லை. ஆனால் உறவுகளின் பிரிவில் உயிரே பறிபோவது போல் பதறித் துடிக்கிறது மனித இனம். இதற்கு ஒரே காரணம் மனித இனத்திற்கு மட்டுமே வாய்த்திருக்கும் மனம். எந்த பறவைக்கும் விலங்கிற்கும் இல்லாத மனம் மனிதருக்கு மட்டும் வாய்த்திருப்பது இறைவன் வழங்கிய வரமா, இல்லை சாபமா? இன்று வரை புரியவில்லை. மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இந்த மண்ணில் தோன்றிய உபனிஷதங்கள் மனித மனம் குறித்து ஆய்வை தொடங்கிவிட்டன. உடல், உயிர், மனம், புத்தி, ஆன்மா என்னும் ஐந்தின் தொகுதியே நாம் என்கிறது தைத்திரிய உபனிஷதம். ஆன்மா, மனம், உடம்பு ஆகிய மூன்றால் ஆக்கப்பட்டவன் மனிதன். மனமும் உடம்பும் ஆன்மாவின் கருவிகள். இந்த கருவிகளின் மூலமே மனிதன் உலகை அறிகிறான், அனுபவங்களை பெறுகிறான் என்கிறது பிரகதாரண்யக உபனிஷதம்.
பகவத்கீதையில் குருட்சேத்திர போர்க்களத்தில் பகவான் கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையில் நடைபெறும் உரையாடலில் மனம் குறித்து ஆராயப்படுகிறது. கிருஷ்ணா, மனம் சஞ்சலமுடையது, கலக்கத்தை உண்டாக்கக்கூடியது, வலிமையுடையது, அடக்க முடியாதது. மனதை அடக்குவது காற்றை அடக்குவது போல கடினமான செயல் என்கிறான் அர்ஜுனன். அர்ஜுனா, மனம் அடக்குவதற்கு அரியது, அலையும் தன்மை உடையது என்பதில் ஐயமே இல்லை. எனினும் பயிற்சியாலும் வைராக்கியத்தாலும் அதை அடக்கலாம் என்கிறார் கிருஷ்ணர். மனத்தின் இரு நிலைகளை அறிவியல் ரீதியாக ஆராய்ந்தவர் சிக்மண்ட் ஃப்ராய்டு. மனிதன் பிறக்கும் போது மனம் ஒருமையாகத்தான் இருக்கிறது, இடையில்தான் அது இரண்டாக பிளவுபடுகிறது என்றார் ஃப்ராய்டு. மனதின் மேலடுக்கு நனவு மனம், கீழ் அடுக்கு நனவிலி மனம். மனிதனின் வளர்ச்சிப் போக்கில் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் மனம் பிளவுபட்டு நனவிலி மனம் உருவாகிறது. சமூகத்திற்கு ஏற்புடைய கருத்துக்களை நனவு மனம் இயல்பான நடத்தையாக வெளிப்படுத்தும். சமூகம் ஏற்காத கருத்துக்களை பிறழ்ந்த நடத்தையாக அது வெளிப்படுத்தும். இதனால் ஒவ்வொரு மனிதனும் இரண்டு ஆளுமைகளோடு வாழ்கிறான் என்று ஃப்ராய்டு விளக்குகிறார். மனம் செய்யும் மாயை குறித்து என்னுடைய வாழ்வே ஒரு மந்திரம் நூலில் நான் விரிவாக விளக்கியிருக்கிறேன். மனிதன் அடையக்கூடிய இன்பங்களுக்கும் துன்பங்களுக்கும் மூலகாரணம் மனமே. மனம் மனிதனை எதுவாய் ஆக்குகிறதோ அவன் அதுவாகவே ஆகிறான். இதைத்தான் யத்பாவம் தத்பவதி என்கிறது வேதம். எண்ணங்களின் தொகுப்பே மனம். இறைவா, மனிதனுக்கு நீ எண்ணங்களை வைத்ததில் ஆச்சரியமில்லை. அந்த எண்ணங்களிலேயே அவன் வெந்து வெந்து அழிகிறானே, அதுதான் ஆச்சரியம் என்கிறார் கண்ணதாசன். பசுவுக்கு பாலை தந்த நீ இதயத்தை தரவில்லை, மானுக்கு அழகை தந்த நீ சிந்தனையை தரவில்லை, எலும்புக்கு சுறுசுறுப்பை தந்த நீ எண்ணத்தை தரவில்லை, மனிதனுக்கு எல்லாவற்றையும் தந்த நீ மனத்தையும் கொடுத்து விட்டாய். அனுபவிக்க உரிமை உள்ளவன் அவதிப்பட வேண்டும் என்பது உன் சட்டம் போலும் என்று இறைவனிடம் புலம்புபவர்தான் நம்முடைய கவிஞர். மனம் இருக்கும் வரை மனிதனுக்கு துயரம்தான். எண்ணங்களின் தொகுப்பே மனம். எண்ணங்களை களைந்துவிட்டால் அக்கணமே மனம் உதிர்ந்துவிடும். மனமற்ற நிலையில் ஆசைகள் அற்றுப்போகும். ஆசைகள் அற்றுப்போனால் நிர்வாணம் கைகூடும் என்கிறது பௌத்தம். எண்ணங்களை அவ்வளவு எளிதாக நம்மால் களைந்துவிடக் கூடுமா?
மனித ஜாதியில் துயரம் யாவுமே மனதினால் வந்த நோய்தானே. உடல் நோய்க்கு மருந்துண்டு, ஆனால் மன நோய்க்கு என்ன மருந்து? ஆசைகளை சீரமைப்பது ஒன்றுதான் மனநோய்க்கு உரிய மருந்து. இந்த பாடலின் கடைசி இரண்டு சரணங்களில் கவிஞரின் வாழ்க்கை அனுபவம் வார்த்தைகளாக வெளிப்படுகிறது. மனித நேயம் தானாகவே மகுடம் சூட்டிக் கொள்கிறது. எது உறவு என்பதை மிக எளிமையாய் சொல்லித் தருகிறது. வாழும் நாளிலே கூட்டம் கூட்டமாய் வந்து சேர்கிறார் பாரடா, கை வறண்ட வீட்டிலே உடைந்த பானையை மதித்து வந்தவர் யாரடா என்கிறார் கவிஞர். குளத்திலே தண்ணியில்லே, கொக்குமில்லே மீனுமில்லே, பெட்டியிலே பணமில்லே, பெத்த புள்ள சொந்தமில்லே என்று பணத்தை மையமாக வைத்து படரும் போலி பாசத்தை படம் பிடித்து காட்டியவர்தான் கண்ணதாசன். பணத்தின் மீதுதான் பக்தி என்றபின் பந்த பாசமே ஏதடா, பதைக்கும் நெஞ்சினை அணைக்கும் யாவரும் அண்ணன் தம்பிகள் தானடா என்ற நான்கு வரிகளே இந்த பாடலை அழகிய கவிதையாகவே ஆக்கிவிடுகிறது. பிறர்பால் ஊற்றெடுக்கும் கைம்மாறு கருதாத உண்மையான அன்பு, அடுத்தவர் துயர் தீர்க்கத் துடிக்கும் அருட்கருணை, பகைவரிடத்தும் வெறுப்பின் நிழல் படியாத பாசம், தன் உயிர் போல் எல்லா உயிர்களையும் பாவிக்கும் பண்பு நலம் ஆகியவற்றின் சங்கமத்தில் பிறப்பதுதான் மனித நேயம். அன்புதான் மனித நேயத்தின் ஆதார சுருதி. அன்புக்குச் சாதி இல்லை, மதம் இல்லை, நிறவேற்றுமை பால் பேதம் எதுவும் இல்லை. வாழ்க்கை என்பது ஓடியாடி சேர்த்து வைக்கும் செல்வத்தில் இல்லை. வீடு, மனை, தோட்டம், வாகனம் என்று தேடி தேடி பெருக்கிக் கொள்ளும் வசதிகளில் இல்லை. சிலிர்க்கச் செய்யும் சின்ன சின்ன அன்பின் வெளியீடுகளில்தான் வாழ்க்கை வசீகரமாகிறது. உலகம் என்பது சாதி, மதம், இனம், மொழி ஆகிய எல்லைகளை மீறி சமத்துவபுரமாக நிற்க வேண்டும். இந்த சமத்துவபுரத்தில் ஒரே வேதகோஷமாக அன்பிற்சிறந்த தவமில்லை என்பது மட்டுமே ஓங்கி ஒலிக்க வேண்டும். கவிஞர் பாடலை தொடங்கும் போது அண்ணன் என்னடா தம்பி என்னடா என்று உடன் பிறந்த உறவுகளைப் பற்றி சலித்துக் கொள்கிறார். பாடலின் முடிவில் பதைக்கும் நெஞ்சினை அணைக்கும் யாவரும் அண்ணன் தம்பிகள் தானடா என்று மனிதநேயத்தின் மூல மந்திரத்தை முழங்குகிறார். புலம்பலில் தொடங்கும் இந்த பாடல் புலம்பலில் முடியவில்லை. உலகையே உறவாக்கிக் கொள்ளும் முதிர்ந்த ஞானத்தில் முடிகிறது. இந்த இறுதி வரியே இந்த பாடலுக்கு தத்துவச் சாயலை தானாக தேடித் தருகிறது. பதைக்கும் நெஞ்சினை அணைக்கும் யாவரும் அண்ணன் தம்பிகளே.
அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே.